வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பேர் கிருஷ்ணவேணி. அப்பா அம்மா ரெண்டு பேர் பேருமே போடலை, சொந்த ஊரும் அதையும் போடலை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லக்கணம் வந்து கும்ப லக்கணம், கடகராசி, பூசம் பாதம் 4, கிருஷ்ணம் அதாவது திதி வந்து பார்த்திங்கன்னா துவிதியை, கிருஷ்ணபட்சம் துவிதையை, ஆமாம் அப்படி தான் போட்டிருக்கேன். அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதகங்க. அதாவது ரெண்டாவதுல வந்து ராகு குரு இருக்குது, மாந்தியும் இருக்குது. அப்போது இது என்னன்னு தெரில. ராகு கேது ஜாதகம் செட் ஆகும், குரு இருக்கிறனால சுத்த ஜாதகத்துக்கும் செட் ஆகுங்க. அது வயசு வந்து பார்த்திங்கன்னா 1988இல் பிறந்தங்காட்டி ஓரளவுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம், கோயிலில் பூ வரம் வச்சு கேட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. 6/1/1988 புதன்கிழமை 9:30க்கு பிறந்திருக்காங்க. ஏஎம் அதிகாலையில் பிறந்திருக்காங்க. இவங்க மார்கழி 22இல் பிறந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பாப்பா பாருங்கள், நேற்று அவங்க அம்மா பேசினாங்க. நம்ம யூடியூப் பார்த்துட்டு தான் அவங்க இந்த நம்பர் கிடச்சி தான் கூப்பிட்டு பேசினாங்க. இப்போ பாருங்கள், பாப்பா இப்படி தான் இருக்காங்க. இன்னொரு ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் செட்டில் ஆகியிருக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க ஒரு பிரதர், அவங்க வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆனதாக சொன்னாங்க. இருங்க பயோடேட்டா படிக்கிறேன். இந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி தான் அவங்க அம்மா சொன்னாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து நாடார், 5.3, 66 கேஜிங்க, கடகம், பூச நட்சத்திரம், லக்கணம் வந்து கும்பம். இவங்க பார்த்த சவுதி அரேபியா எம்காம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் ஒர்க்கு. அப்பா பேர் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், தாமரை செல்வன். ஆக்குபேஷன் வந்து ரிட்டையர்டு ஐடி ப்ரொஃபஷ்னலில் போட்டிருக்காங்க. அம்மா பேர் ஆனந்தி. இவங்க வந்து ரிட்டையர்டு டீச்சருங்க. நம்பர் ஆஃப் பிரதர் வந்து 1, அதான் மேரிடு. இவங்க வந்து யூகே, அதுதான் சொன்னாங்க நேற்று. இவங்களுக்கு வந்து பேரண்ட்டு செட்டில்டு இன் கோயம்புத்தூர். இவங்க பேரண்ட்டெல்லாம் செட்டில்டு கோயம்புத்தூரில் இருக்காங்க. ஓன் ஹவுஸு. ஃபேமிலி வந்து இவங்களுக்கு வந்து சிவகாசி வந்து குலதெய்வங்க. அதாவது ஸ்ரீ அண்ணாமலையார், அதாவது 7 வீட்டு கோவில் அப்படிங்கிறாங்க. 7 விளக்கு தான் வச்சு அவங்க பூஜை பண்ணி சாமி கும்பிடுவாங்களாம். அதையும் இந்த அக்கா சொன்னாங்க. இதுக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி, அதாவது ஜாதகம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, பூ வச்சு கேட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. 1988ன்னா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு 84லேருந்து பார்க்கலாம். 84, 85, 86. இவங்க வந்து கண்டிப்பாக கனடா போகிற மாதிரி, வெளிநாட்டில் மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் உடனடியாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். 9524065589. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுவேன். எங்கிட்ட பதிவு செய்யணுன்னா கண்டிப்பாக ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா, ஜாதி சான்றிதழ் வேணும், ஆதார் வேணுங்க. வாழ்க வளமுடன். நாடார் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த லிங்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.